உயர்கல்வி வளர்ச்சியில் இந்திய நாட்டிற்கே முன்னோடியாக திகழ்கின்ற நமது தமிழ்நாட்டை மேலும் மெருகேற்றி சிறப்பிக்கும் விதமாக உயர்கல்வியினை ஏழை எளிய மாணாக்கர்களுக்கு வழங்கி அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி உயர்கல்வியின் தரத்தை உலகளாவிய அளவில் உயர்த்தும் நோக்கில் நமது தமிழ்நாடு அரசு வலிமையான கட்டமைப்பினை உருவாக்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு உயர்கல்வித்துறையில் திருநெல்வேலி மாவட்டம் மானூர் மற்றும் திருவாரூர் மாவட்டம் குடவாசல் ஆகிய இரண்டு இடங்களில் புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கட்டடங்கள் ரூபாய் 27.58 கோடி மதிப்பீட்டிலும், திருநெல்வேலி மாவட்டம் ராணி அண்ணா அரசு மகளிர் கலைக்கல்லூரி மற்றும் சென்னை வியாசர்பாடி டாக்டர் அம்பேத்கர் அரசு கலைக் கல்லூரியில் 30 வகுப்பறைகள் ரூபாய் 9.26 கோடி மதிப்பீட்டிலும், மதுரை மாவட்டம் மதுரை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஆகிய இரண்டு அரசு தொழில்நுட்ப கல்லூரிகளில் 11 வகுப்பறைகள், 7 ஆய்வகங்கள் மற்றும் 5 கழிப்பறைகள் ரூபாய் 9.20 கோடி மதிப்பீட்டிலும், சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்ப செட்டியார் அரசு பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் தேர்வுக்கூடம் மற்றும் அழகப்பா பல்கலைக்கழகத்தில் புத்தாக்க வளர் மைய கட்டடம் ஆகியவை ரூபாய் 5 கோடி மதிப்பீட்டிலும், ஆக மொத்தம் 8 பணிகள் ரூபாய் 51 கோடியே 4 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மாணாக்கர்களின் நலனுக்காக இந்த கட்டடங்களை நிறுவி அவர்களின் உயர்கல்விக்கு மாபெரும் உறுதுணையாக இருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.